2024 கரூர் மக்களவைத் தொகுதி தமிழ்நாட்டின் 39 மக்களவைத் தொகுதிகளுள் 23வது மக்களவைத் தொகுதி. தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக கரூர் தொகுதியில்தான் 54 நாடாளுமன்ற வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் யாருன்னு பார்க்கலாம். கருப்பையா நாம் தமிழர் கட்சியில் மைக் சின்னத்திலும், தங்கவேல் அ.தி.மு.க வில் இரட்டை இலை சின்னத்திலும், ஜோதிமணி காங்கிரஸ் கட்சியில் கை சின்னத்திலும், செந்தில்நாதன் பாஜகவில் தாமரை சின்னத்திலும் களமிறங்கியிருக்கிறாங்க. கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 14 லட்சத்திற்கு மேல். கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மொத்த வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை 1939. கரூர் மக்களவைத் தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகள் வேடச்சந்தூர், அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம் தனி, மணப்பாறை, விராலிமலை. இந்த வேட்பாளர்களில் உங்களுக்கு பிடித்த தமிழ்நாட்டிற்கு உண்மையிலேயே நன்மை செய்யக்கூடிய நேர்மையான தூய அரசியலை தமிழ் மக்கள் முன்பு வைக்கும் கரூர் நாடாளுமன்ற தொகுதியின் நல்ல வேட்பாளர் யாருன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் பெரும் எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கிற 2024 கரூர் நாடாளுமன்ற தேர்தலில் இவர்களில் யார் வெற்றி பெறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்க.